நம்ம இலக்கியா இருந்துட்டு ரேவதி கிட்ட தனியா கூட்டிட்டு போய் பேசி உண்மையா சொல்லிடுறேன், நீ தான் வந்து போயினா அவரை பெற்றது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா பேசிட்டு அங்கிருந்து வந்து போயினா கிளம்பும் போது, அதாவது ரேவதியை கூட்டிட்டு போயிட்டு அவங்க இது கௌதம் கிட்ட வந்து போயினா இவங்க தான் உன்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா இந்த இடத்துல நம்ம இவங்க ஜானகி மாஸ் என்ட்ரி கொடுத்து, தயவு செஞ்சு உன்னை கையெடுத்து கும்பிடுறமா, நீ வந்து போயினா கௌதம் கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொல்லிடாத, அதாவது ரேவதி தான் அவனோட உண்மையான அம்மான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா அவன் எப்படி எடுத்துப்பான்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியல. அதே மாதிரி என்னை மட்டும் விட்டு போயிட்டான் அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து போயினா செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட நம்ம இலக்கியாவுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதே மாதிரி தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து போயினா இலக்கியா எடுத்து நம்ம ஜானகிக்கு வந்து புரிய வைக்க போறாங்க. அப்பதான் ஜானகிக்கு புரிய வரும் எந்த அளவுக்கு வந்து போயினா முட்டாள்தனமான காரியம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு நம்ம ரேவதியை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பும் போது நம்ம ஜானகி மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. இந்த ஒரு விஷயம் நம்ம ஜானகியத்தை கூட தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரிதான் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கள பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவை வந்து போயினா ஓரம் கட்டிட்டு ரேவதி கிட்ட வந்து சொல்றாங்க, ஏ ரேவதி நீ தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு, நீ இங்க இருக்கிறதுனாலதான் அடிக்கடி இலக்கியா வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கா, உண்மையா சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. நீ எங்கேயாச்சும் கண் காணாத இடத்துக்கு போயிடு, உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அவ்வளவு பணத்தையும் நான் தரேன், எல்லாத்தையுமே எடுத்துட்டு எங்கேயாச்சும் போயிடு. இந்த ஐடென்டிட்டி, அதாவது கௌதம்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அம்மான்னு சொல்லிட்டு ஒருத்தி இருந்தான்ற விஷயமே யாருக்குமே தெரியக்கூடாது. அதே மாதிரி நீ அம்மான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சாதானே அவரோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவன் தேட ஆரம்பிப்பான், நீயும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவ, அதனால எதுவும் தேவையில்லை, நீ தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா வந்துட்டு அத்தா அது எப்படி அத்தா போவாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் வந்து குடைச்சல் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் இப்போ நம்ம ஜானகி வந்துட்டு இலக்கியா கிட்ட எல்லாத்தையுமே சொல்லி புரிய வச்சதுக்கு அப்புறமா ஆஹ் அத்தை நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு நல்லாவே புரியுது, நீங்க சொல்றதை நான் கேட்டனா இல்லையா, ஏற்கனவே நான் சொன்னேன் இந்த அஞ்சலி எப்பயா இருந்தாலும் கௌதம் கிட்ட உங்க ரகசியத்தை, அதாவது கௌதம் வந்து போயினா பிறப்பு ரகசியத்தை கண்டிப்பா என்னைக்காச்சும் ஒரு நாள் சொல்லதான் போறா, அன்னைக்கு ஏன் என்கிட்ட வந்து போயினா உனக்கு தெரிஞ்சுமே சொல்லலன்னு சொல்லிட்டு வந்து கேட்பாரு, அதனால நான் உண்மையை சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாங்க ஹனிமூனுக்காக வந்து போயினா ஒரு ரெசார்ட்டுக்கு போயிருந்தப்பவே வந்து போயினா உங்ககிட்ட நான் கேட்டேன்ல அத்தை, சொன்னோம்ல, அப்பவே சொல்லியிருந்தா இப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடந்திருக்காது. அதே மாதிரி இப்போ கௌதம் என்ன என்ன சொல்றான்னு தெரியுமா, என்ன கொஞ்சம் கூட அவர் நம்பவே மாட்டேங்கிறாரு. அதே மாதிரி என்கிட்ட இந்த ஒரு விஷயத்தை பத்தி எதுக்காக மறைச்ச, அவங்க அவங்க எல்லாம் வந்து போயினா மறைச்சதுக்கு ரீசன் இருக்கு, ஆனா நீ மறைச்சதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாரு. இப்போ அதே சமயம் கௌதம் என்கிட்ட சொல்லிட்டு போன விஷயம் என்னன்னு தெரியுமா, ஆஹ் அதாவது என்னோட உண்மையான அம்மா அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா இப்பவே சொல்லிடு, அப்படி சொல்லல அப்படின்னா கண்டிப்பா வந்து போயினா உன்னை வாழ்நாள் முழுக்க, அதாவது தெரிஞ்சும் சொல்லாம இருந்த அப்படின்னா ஒரு நாள் தெரிய வரும் இல்லையா, அன்னைக்கு நான் உன்னை வாழ்நாள் முழுக்க வந்து போயினா ஆஹ் அது மறக்கவே மாட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வெறுத்துருவேன் நானு, உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி கௌதம் சொல்றாரு. இதுக்கு நான் என்ன பண்றதை நீங்களே சொல்லுங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் விட்டுட்டு போயிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா ரொம்பவே ஆக்ரோஷமா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ நம்ம இலக்கியா சொல்றதும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்ட நம்ம ஜானகி இருந்துட்டு சரிம்மா நீ உண்மையை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, இல்ல அதுக்கு வேற ஏதாச்சும் ஆல்டர்னேட்டிவா வழி பார்ப்பாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.